ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் திருவடியை சிந்திக்க வேண்டி பாடியது. கொந்து தரு குழல் இருளோ புயலோ விந்தை தரு நுதல் சிலையோ பிறையோ கொஞ்சி பயில் மொழி அமுதோ கனியோ விழிவேலோ கொங்கை குடம் இரு கரியோ கிரியோ வஞ்சி கொடி இடை துடியோ பிடியோ கொங்குற்றுயரது அறவோரதமோ எனுமாத திந்தி திம்மி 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 தா திம்மிதோ தந்தி திரி கிட்ட கிட்டத்தா எனவே சிந்தி படி பயில் நடமாடிய பா இகழ் பாலே. சிந்தை தயவுகள் புரிவேன் உன்னையே பந்தி அருள் தரும் இரு சேவடியே சிந்தி திடமிகு மறையாகிய சீயருள் வாயே. வெந்தி புலனரும் அவுண ஈசனையே துண்டித்திடும் ஒரு கதிர்வேலுடையாய் வென்றி குருமலை என வாழ்மலையே தவ வாழ்வே. பிஞ்சி குடையவ தொழவே வருவாய் கஞ்சதயனுடன் அமரேசனுமே விந்தை பணிவிட புரி போதவர்மே அருள் கூர்வார். தொந்தி கணபதி மகிழ் சோதரனே செங்கண் கருமுகில் மருகா குகனே சொந்த குரமகள் கனவா திரள் சேததீர்காமா. சொம்பில் பலவலம் முதி சோலைகள் சூழ் இஞ்சி திருமதில் புடை சூழருள் சே துங்க பழனியில் முருகாயிமையோ பெருமாளே. சிந்தை தயவுகள் புரிவேன் உன்னையே வந்தியருள் தரும் இரு சேவடியே சிந்தி திடமிகு மறையாகிய சி அருள்வாயே. உம்பில் பலவலம் முதி சோலைகள் சூழ் இஞ்சி திருமதில் புடை சூழருள் சே துங்க பழனியில் முருகாயிமையோ பெருமாளே. அருள் சே பழனியில் முருகாயிமையோன் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போர் புரிய வந்த சூரபன்மனை பிளந்த ஒப்பற்ற ஒளியை உடைய வேலாயுதரே, வெற்றிக்கு ஒரு மலை போல் விளங்கும் கருணை மலையே, தவ முனிவர்க்கு வாழ்வு தருபவரே, வித்தையில் வல்லவர்கள் தொழ வருபவரே, தாமரையில் வாழும் பிரம்மதேவரும் இந்திரனும் பணிவிடை புரிந்தபோது அவர்களுக்கு மிகுதியாக அருள் செய்தவரே, பெரு வயிறை உடைய விநாயகர் மகிழ்கின்ற சகோதரரே, சிவந்த கண்களை உடைய நீலமேக வண்ணருமாகிய திருமால் மருகரே, உயிர்களுடைய இதய குகையில் இருப்பவரே, வள்ளியம்மையின் கணவரே, அருள் வலிமை மிக்க கதிர்காம கடவுளே, அழகிய பல வளங்களை உடைய சோலைகளும் கோட்டை மதில்களும் சூழ்ந்த திருவருள் நிறைந்த புனிதமான பழனிமலையில் எழுந்தள்ளியுள்ள முருகப்பெருமானே, தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே, பூக்களை சூடிய கூந்தல் இருளோ மேகமோ, நெற்றியானது வில்லோ பிறைமதியோ, பேசும் மொழி அமுதமோ பாலோ, கண் வேலாயுதமோ, தனங்கள் யானையோ மாலையோ, இடை உடுக்கை உருப்படிதானோ, வாசனை உடைய அவயங்கள் பாம்பின் படமோ தேரோ என்று கூறி புகழ்ந்து பொதுமாதர்கள் திந்தி திமி திமி என்ற தாள ஒலியுடன் சிந்து என்ற இசைப்பாடல்களை பயின்று அதற்கேற்ப நடனம் ஆடும் ஆவியாகிய வேசையிடத்தில் மனம் அன்பு செய்கின்ற அடியேனை தேவரீரை வணங்கி அருள் புரிகின்ற சிவந்த இரு கமலங்களை தியானித்து உய்யுமாறு மிகுந்த ரகசிய உபதேசத்தை அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இசைக்கலை, நடனக்கலை, நாடகக்கலை இவையெல்லாம் தெய்வ சம்பந்தம் அடையாத போது மனம் பெறுவதில்லை. பெண்கள் அணிகலன்கள் அனைத்தும் பிறர் காண வெளிப்படையாக அணிவர். ஆனால் திருமாங்கல்யத்தை மூலாதாரமாய் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து இருக்கும்படி அணிவர். அதுபோல குருநாதர் கூறும் உபதேச மொழி பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் உயர்ந்த பொருள்கள் மறைமுகமாகத்தான் இருக்கும். உயிர் உடம்புக்குள் மறைந்து இருக்கின்றன, அது போன்று இருக்கும். பஞ்ச இந்திரியங்கள் வெளியில் தெரிகின்றன, உயிர் கண்ணுக்கு தெரிவதில்லை. உயிரில்லையே மற்றவை இருந்து என்ன பயன்? அதுபோல உயர்ந்த பொருளாகிய உபதேச பொருள் மிக ரகசியமானது. செவியில் சிறந்த நேரத்தில் ஆசிரியர் மூலம் பெறுவது. வித்யாதரர்கள் பதினெண்கணங்களுள் ஒருவர். விநாயகருடைய பெருவயிறு என்பது அகில உலகங்களும் அவருடைய திரு உதரத்தில் அடங்கி இருக்கின்றன என்ற குறிப்பை உணர்த்துகிறது. பழனி ஆண்டவனே, விநாயகரின் சகோதரரே, வள்ளி மணவாளரே, திருவடி தியானத்தை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் மலங்கள் தீர குருவிடம் உபதேசம் பெற்று உய்ய முருகப்பெருமானின் திருவடியை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.